ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா, எங்கள் வீட்டில் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளுமே இந்த டிஷ் இருக்குங்க. வாங்க பார்க்கலாம் அப்படி என்ன ரெசிபின்னு. ஒரு கடாய் ஹீட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கருப்புளுந்து போட்டு நல்லா பொரிஞ்சதும் ஒரு இருபது பல் பூண்டு தோல் நீக்கி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், சின்ன வெங்காயம் தோல் நீக்கி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேங்க. நல்லா நிறையாவே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் இந்த டிஷ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெயில் வதங் வதங்கட்டுங்க. வதங்கினா தான் நல்லாயிருக்கும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அதே கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கட்டுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க எண்ணெயில். பாருங்கள், ஓரளவுக்கு எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகிட்டு இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற நாட்டு தக்காளியும் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம உப்பு சேர்த்துக்கிட்டா தான் சட்டுன்னு காயெல்லாம் வெந்துடும். இந்த நாட்டு தக்காளினால ரொம்ப ஸ்பீடாகவே வந்து வெந்துருச்சு. பாருங்கள், அதுலேயும் தண்ணி மட்டும் வந்துருச்சு. நாட்டு தக்காளியில் நம்மளுக்கு இந்த மாதிரி ஜூஸியாக கிடைக்கும். பாருங்கள், அதில் எந்த அளவுக்கு தண்ணி கிடச்சிருக்கு அப்படின்னு. இதே நம்ம பெங்களூர் தக்காளி யூஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி கிடைக்காது. பாருங்கள், நான் ஸ்பூனுக்கிட்டே ஓரளவுக்கு மசிச்சுட்டேன். இப்போ பாருங்கள், ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ ஆல்சோ உங்களுக்கு என்ன டிஷ்ஷுன்னு தெரிஞ்சிருக்கும், தக்காளி சட்னி தாங்க. இது அப்படி ஒரு தாளிப்பு போட்டோம்னா சூப்பரான சட்னி ரெடி.